வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்தியாவில் உள்ள நீதிமன்றங்களின் வகைகள் மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் குறித்து தெரிந்து கொள்வோம். இந்தியா நன்கு கட்டமைக்கப்பட்ட நீதித்துறையை கொண்டுள்ளது. இது பல்வேறு நிலைகளில் செயல்பட்டு நீதி வழங்குகிறது. 1. உச்சநீதிமன்றம், Supreme court. நிலை: இந்தியாவின் உச்சநீதிமன்றம். அதிகார வரம்பு: நாடு முழுவதும். இதன் செயல்பாடு: அரசியலமைப்பு விவகாரங்கள், கீழ்நிலை நீதிமன்றங்களின் மேல் முறையீடுகள் மற்றும் மாநிலங்களுக்கிடையிலான அல்லது மத்திய அரசுடன் உள்ள சர்ச்சைகளை விசாரிக்கிறது. முதலமைப்பு, மேல்முறையீடு மற்றும் ஆலோசனை அதிகாரங்கள் கொண்டது. 2. உயர் நீதிமன்றங்கள், High Courts. நிலை: மாநிலம் அல்லது யூனியன் பிரதேச அளவில் செயல்படும். அதிகார வரம்பு: ஒன்று அல்லது அதற்கும் மேலான மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். செயல்பாடு: கீழ்நிலை நீதிமன்றங்களிலிருந்து வந்த மேல்முறையீடுகளை விசாரிக்கிறது. எழுத்து முறைகள் Article 226 போன்ற குறிப்பிட்ட வழக்குகளில் முதன்மை அதிகாரம் கொண்டது. 3. மாவட்ட நீதிமன்றங்கள். நிலை: மாவட்ட அளவில். அதிகார வரம்பு: ஒற்றை மாவட்டம் அல்லது மாநிலத்தின் சில மாவட்டங்கள். இதன் செயல்பாடு: சிவில் மற்றும் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கிறது. சிவில் வழக்குரைமைச் சட்டம் மற்றும் குற்றவியல் வழக்குரைமைச் சட்டம். குற்றவியல் வழக்குகளுக்கான sessions நீதிமன்றங்களை இது உள்ளடக்கியது. 4. கீழ்நிலை நீதிமன்றங்கள், Subordinate Courts. வகைகள்: சிவில் நீதிமன்றங்கள், குற்றவியல் நீதிமன்றங்கள். அதிகார வரம்பு: இது மாவட்ட நீதிமன்றங்களின் கீழ் செயல்படுகிறது. இதன் செயல்பாடு: மாவட்ட நீதிமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட வழக்குகளை பராமரிக்கிறது. 5. குடும்ப நீதிமன்றங்கள், ஃபேமிலி Courts. இதன் செயல்பாடு: திருமண விவகாரங்கள், விவாகரத்து, குழந்தைகளின் காவல் மற்றும் பராமரிப்பு போன்ற குடும்ப சம்பந்தமான வழக்குகளை விசாரிக்கிறது. 6. நுகர்வோர் நீதிமன்றங்கள், கன்சியூமர் Courts. நிலைகள்: மாவட்ட நுகர்வோர் முறை நடத்தல் குழு DCDRF, மாநில நுகர்வோர் முறை நடத்தல் ஆணையம் SCDRC, தேசிய நுகர்வோர் முறை நடத்தல் ஆணையம் NCDDRC. இதன் செயல்பாடு: நுகர்வோர் உரிமைகள் மற்றும் சேவைகளுக்கு சம்பந்தமான முறைப்பாடுகளை பராமரிக்கிறது. 7. குறைத்துணை நீதிமன்றங்கள், ட்ரிபியூனல்ஸ். சிறப்பு நீதிமன்றங்கள்: வருமான வரி மேல்முறையீட்டு குறைத்துணை, தேசிய பசுமை குறைத்துணை, ஆயுத படைகள் குறைத்துணை. 8. ஜன நீதிமன்றங்கள், லோக் அடாலட்ஸ். இதன் செயல்பாடு: விரைவான மற்றும் நட்பு முறையில் சர்ச்சைகளை தீர்க்கும் மாற்று முறை நடத்தல் மையம். 9. சிறப்பு நீதிமன்றங்கள், ஸ்பெஷல் கோர்ட். உருவாக்கம்: குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக, உதாரணமாக சிபிஐ நீதிமன்றங்கள், ஊழல் எதிர்ப்பு நீதிமன்றங்கள், விரைவான விசாரணைகளுக்கான ஃபாஸ்ட் ட்ராக் நீதிமன்றங்கள்.
10. கிராம நியாயாலயங்கள். நிலை: கிராம அளவில். இதன் செயல்பாடு: சிறிய சர்ச்சைகளை வேகமாக தீர்ப்பதற்கான நீதி வழங்குகிறது. 11. இளைய நீதிமன்றங்கள், ஜூவெனைல் Courts. செயல்பாடு: சிறுவர்கள் தொடர்பான வழக்குகளை சிறுவர்கள் நீதிமுறை சட்டத்தின் கீழ் பராமரிக்கிறது. 12. வணிக நீதிமன்றங்கள், கமர்ஷியல் Courts. செயல்பாடு: வணிகத்துடன் தொடர்புடைய சர்ச்சைகள், உதாரணமாக மூலதன உரிமை அல்லது வணிக விஷயங்கள். ஒவ்வொரு நீதிமன்றமும் தனித்துவமான பங்கு வகிக்கிறது. இது சமூகத்தின் ஒவ்வொரு மட்டத்திலும் நீதி வழங்குவதில் உதவுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.